சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் व्रजः. அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோஹ மோட்சயிஷ்யாமி மா சுச்சஹ. ஓம். அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணனின் தோழனானதால் அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் இவ்வாறு கூறினார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ. அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோஹ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. எல்லா விதமான மதங்களையும் துறந்து என்னிடமே சரணடைவாயாக. அவ்வாறு நீ என்னிடத்தில் சரணடைந்தால் நான் உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறினார். ஓம். எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெற்ற அர்ஜுனன் ஒருவனே ஸ்ரீ கிருஷ்ணருடைய வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவனாகிறான். இறைவன் மதங்களின் முறைகள், பரபிரம்மத்தின் பரமாத்மா பற்றிய ஞானம், புலன் மற்றும் மன அடக்கம், தியான அறிவு இவற்றை அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் தெளிவாக கூறியுள்ளார். எனவே எல்லா விதமான மதங்களையும் துறந்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் அர்ஜுனன் விடுவிக்கப்பட்டான். ஓம்.